அப்படியென்றால் இந்த சரீரத்திற்கு எந்த மகத்துவமும் இல்லையா?
சரீரத்திற்கு மகத்துவம் உள்ளது பார்த்தா. ஏனென்றால் செயலை செய்ய இதுவே உதவியாக உள்ளது. எவ்வாறு ஒரு வீரனுக்கு ஆயுதம் மிக அவசியமோ அதை போலவேதான் ஒரு ஆன்மா தனது லட்சியத்தை அடைவதற்கு உடல் மிகவும் அவசியம். இந்த உடலின் வாயிலாகத்தான் பரமாத்மாவிடம் ஒரு ஆன்மாவால் இணைய இயலும். ஜனனம் மற்றும் மரணத்திற்கு இடைப்பட்ட காலத்தில் ஆன்மாவின் ஞானத்தில் எந்த வளர்ச்சியும் இருப்பதில்லை பார்த்தா. இந்த ஜனனத்தில் உடல் மூலமாக கிடைத்த அனுபவத்தையும் ஞானத்தையும் கொண்டு ஆன்மா வேறு ஒரு உடலில் மறு ஜென்மமாக சேர்ந்து விடுகிறது. ஒரு ஆன்மாவின் வளர்ச்சியும் மற்றும் அழிவும் உடலில் இருந்து கொண்டே நிகழ வாய்ப்பிருக்கிறது. நாம் ஒரு குற்றவாளியை குற்றம் செய்ய அனுமதித்தோம் என்றால் அந்த குற்றவாளி குற்றங்களை அதிகரித்துக் கொண்டே இருப்பான். அவன் அதர்மத்தை தடுப்பதே அவனுக்கு நாம் காட்டும் கருணை. அந்த ஆன்மாக்கள் இறப்பதில்லை, அதர்மத்தால் நிறைந்துள்ள உடலை விட்டு வெளியேறுகிறது. அந்த சரீரம் அழிவதில்தான் அந்த ஆன்மாவிற்கு வளர்ச்சி உள்ளது பார்த்தால். அவ்வாறு பார்த்தால் அனைவரையும் வதம் செய்வதே தர்மமாகும். மனிதனின் சரீரமே அவனது சொத்துமாகும், அவனுடைய கௌரவமும் ஆகும். தர்மத்தின் மார்க்கத்தில் செல்லக்கூடிய ஒரு மனிதன் தனது சரீரத்தை சுத்தப்படுத்துகிறான். அது மட்டுமின்றி அதன் வாயிலாகத்தான் அவன் ஆன்மாவுக்கு அடையாளம் தருகிறான். இதைத்தான் உடல், பொருள், ஆன்மா என்று கூறுகிறார்கள் பார்த்தார்.
ஆனால் இதுவரை எனக்கு இதன் தாத்பரியம் புரியவில்லை மாதவா.
மனிதன் எப்போது தன் உடல் பூமியின் ஒரு அங்கம் என்பதை உணர்கிறானோ, அதாவது க்ஷேத்திரம், அத்தோடு பூமியின் ஒரு சிறு பாகத்தில்தான் அவனும் வசிக்கிறான். அந்த உண்மையை எவன் ஒருவன் உணர்கிறானோ அவன் அங்கு பொருளாகிவிடுகிறான். அப்போது உடலான பொருளைக் கொண்டு ஆன்மா வளர காரணமாகிவிடுகிறான். ஆன்மா உடலுக்குள் இருந்து தராசை போல் மூன்று குணங்களை எடை போடுகிறது. அது தமோ குணத்தை குறைத்து சத்வ குணத்தை அதிகரிக்க முயற்சி செய்கிறது. இறைவன் மீதான பக்தியை அதிகரித்து ஆன்மா பரமாத்மாவுடன் ஒன்றாக இணைகிறது.